Face Master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க சிட்டிங் எம்எல்ஏக்களும் எக்ஸ் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் ஓபிஎஸ்ஸை இணைக்கும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க. தீர்மானமாகவே கொஞ்ச நாளில் வெளியே வருன்றாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த எம்பி எலெக்ஷனில் கூட வந்து ஒரு கருத்து வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். இரட்டை இலையை பார்த்தீங்கன்னா எதிர்த்து வந்து ஓபிஎஸ் எதிர்த்து நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி. நீங்கள் தான் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்கல்ல, அதனால தான் நின்று இருந்தார், பலாப்பழ சின்னத்தை நின்றார். அதன் விளைவு என்ன? அதிமுக பார்த்தீங்கன்னா அங்கே காணாம போச்சு, டெபாசிட் இழந்துருச்சு. கிட்டத்தட்ட 7 இடங்கள் டெபாசிட் போச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தயவு இல்லை, ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா டெபாசிட் இழந்துருச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 2019 கூட நாங்கள் இப்படி தான் தோத்தோம், அப்போ விட இப்போ 1% கூட வாங்கியிருக்கோன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே அப்போ கம்மியான இடங்களை வந்து நின்றீங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கூட இடங்கள் நின்றுருக்கீங்க, அதனால சதவீதம் பார்த்தீங்கன்னா கூடாது. அது மட்டும் இல்லை, போன 2019 பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மானா ஜெயிச்சாரு, இந்த வாட்டி யாருமே ஜெயிக்கல. அதே மாதிரி 7 இடங்களில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து டெபாசிட்லாம் போன வாட்டி போகவே இல்லை. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுக வரலாற்றில் இதே பார்த்தீங்கன்னா முதல் தடவை ரொம்ப நிறைய இடங்களில் டெபாசிட் போனது. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிறாரு, ஓபிஎஸ் எதிர்த்துனால தான் பார்த்தீங்கன்னா டெபாசிட் போன மாதிரி. அதை தான் எடப்பாடி பழனிசாமி மென்ஷன் பண்ணி காமிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன மென்ஷன் பண்ணிக்காருன்னா, பேட்டி கொடுக்கும்போது வந்து அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நிற்கிறாரு. அப்போ நல்லா தெரியுது, ஓபிஎஸ்னால தான் அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சின்றது. அப்போ ஓபிஎஸ் இணைக்கும்ன்ற ஒரு கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.